தமிழகத்தில் ஜாதியை ஒழிக்க வேண்டும், ஜாதியில் இருக்கக்கூடிய பெயர்களை வந்து நீக்க வேண்டும். பெரியார், பேரறிஞர் அண்ணா, காமராசர், கலைஞர் இந்த எடுத்துக்காட்டு பெயர்கள் கொடுத்ததுல நிறைய சர்ச்சைகள் வந்து கொண்டு இருக்குது, எதிர்மறையான கருத்து. காமராசரோட பேர் பொதுவாக வந்தாலும் மித்த எல்லாமே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பெயர். 75 காலம் திராவிட அரசியல்ல வந்து அதிமுகவும் இருக்கிறாங்க, எம்ஜிஆர் ஜெயலலிதாவும் இருக்கிறாங்க. கலைஞருக்கு என்ன பங்கு இருக்கோ அதே போல இவங்களுக்குமே அப்துல் கலாம் பேர் கொண்டு வந்திருக்கலாம், அம்பேத்கர் பேர் கொண்டு வந்திருக்கலாம், நாட்டுக்காக பாடுபட்ட வீரமங்கை வேலு நாச்சியாரோட பேர் வந்து தேசத்தோட வளர்ச்சிக்கு நிறைய தலைவர்களும் நிறைய அரசர்களும் நிறைய மன்னர்களும் தேசத்தோட வளர்ச்சிக்குமே வந்து முக்கிய பங்களித்து தந்தையோட பேரையே வந்து மு.க. ஸ்டாலின் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. வேண்டும் என்ற அரசாணையை வெளியிட்டு அடுத்த நாளே ஜாதியோடு சேர்த்து ஒரு தலைவரோட பேர் பாகுபாடுமின்றி எல்லாருக்கும் பொருத்தமான எல்லா மக்களும் ஆதரிக்கும் வகையில் அந்தந்த ஊர், அந்தந்த பண்பாடு, அந்தந்த Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வினோத் துரைராஜ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம். தமிழக அரசு சார்பில் ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணையின் நோக்கம் என்ன அப்படின்னா தமிழகத்தில் ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்பதுதான். அதனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தெருக்கள் மற்றும் குளங்கள் அது போன்ற நீர்நிலைகள் இதுக்கெல்லாமே வந்து ஜாதியில் இருக்கக்கூடிய பெயர்களை வந்து நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அரசாணையில் எப்படிப்பட்ட பெயர்களை வைக்க வேண்டும் என்பதற்கான சில எடுத்துக்காட்டு பெயர்களையும் குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த பெயர்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா குளம் மற்றும் நீர்நிலைகள், ரோஜா, மல்லி, செம்பருத்தி, சூரியகாந்தி, சாமந்தி இந்த மாதிரி பூ சார்ந்து குளம் மற்றும் நீர்நிலைகளுக்கு பெயர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல தெருக்கள் மற்றும் சாலைகளுக்கு வந்து சில பெயர்கள் எடுத்துக்காட்டாக கொடுத்திருக்காங்க. அது என்ன பெயர்லாம்னா திருவள்ளுவர், ஔவையார், கபிலர், சீத்தலை சாத்தனார், நக்கீரர், பிசிராந்தையார், கம்பர், அகத்தியர், வீரமாமுனிவர், பாரதியார், பாரதிதாசன், மகாத்மா காந்தி, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, காமராசர், கலைஞர். ஸோ இந்த மாதிரி பெயர்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இந்த அரசாணை மூலமாக இந்த எடுத்துக்காட்டு பெயர்கள் கொடுத்ததுல நிறைய சர்ச்சைகள் வந்து கொண்டு இருக்குது, எதிர்மறையான கருத்துக்கள் வருது. ஏன் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய பெயர்களில் பார்த்தீங்கன்னா பெருசாக அரசியல் சார்ந்து பார்க்கும்போது பெரியார், அண்ணா, காமராசர், கலைஞர் அப்படிங்கிற பேர் வந்திருக்கு. அதில் காமராசரோட பேர் பொதுவாக வந்தாலும் மித்த எல்லாமே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பேராக இருக்கு. 75 காலம் திராவிட அரசியலில் வந்து அதிமுகவும் இருக்கிறாங்க, எம்ஜிஆர் ஜெயலலிதாவும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டோட வளர்ச்சியில் இவங்க ரெண்டு பேருமே பங்கு இருக்கு. கலைஞருக்கு என்ன பங்கு இருக்கோ அதே போல இவங்களுக்குமே இருக்கு அப்படிங்கிறது உண்மைதான். அதே போல இவங்க அரசியல் தலைவர்கள் அப்பாற்பட்டு இன்னும் சில தலைவர்களை சேர்த்திருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லணும். தேசத்திற்காக ரொம்ப பாடுபட்ட சில தலைவர்கள் நிறைய இருக்கிறாங்க. அதுபடி பார்த்தோம்னா ஏபிஜே அப்துல் கலாம் பேர் கொண்டு வந்திருக்கலாம், அம்பேத்கர் பேர் கொண்டு வந்திருக்கலாம், நாட்டுக்காக பாடுபட்ட வீரமங்கை வேலு நாச்சியாரோட பேர் வந்திருக்கலாம், கொடிக்காத்த குமரன், பாபு சிதம்பரம் பிள்ளை, சுப்பிரமணிய சிவா, இதே மாதிரி நிறைய பேர்கள் கொண்டு வந்திருக்கலாம். அதெல்லாம் தவிர்த்து விட்டு கலைஞர், அண்ணா, அதுக்கப்புறம் நம்ம பெரியார், இந்த மாதிரி பேர்கள், இந்த மூணு பேர்களை கொண்டு வந்து அதுக்கப்புறம் காமராஜர் அப்படிங்கிற ஒரு பேர் மட்டும் நடுவில் வச்சிருக்கிறது வந்து பல சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கு.
தமிழகத்தோட வளர்ச்சிக்கு நிறைய தலைவர்களும் நிறைய அரசர்களும் நிறைய மன்னர்களும் தேசத்தோட வளர்ச்சிக்குமே வந்து முக்கிய பங்களித்திருக்கிறார்கள். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதை மட்டும் வச்சது வந்து கொஞ்சம் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ கடந்த 4 வருடங்களில் எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து நிலையம், கலைஞர் கருணாநிதி அப்படிங்கிற மாதிரி தனது தந்தையோட பேரையே வந்து மு க ஸ்டாலின் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இதுவுமே வந்து கொஞ்சம் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குது. ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்ற அரசாணையை வெளியிட்டு அடுத்த நாளே ஜாதியோடு சேர்த்து ஒரு தலைவரோட பெயர் வைப்பதால் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது என்றுதான் சொல்லியாக வேண்டும். எந்தவித பாகுபாடுமின்றி எல்லாருக்கும் பொருத்தமான எல்லா மக்களும் ஆதரிக்கும் வகையில் அந்தந்த ஊர், அந்தந்த பண்பாடு, அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த மாநிலங்களுக்கும் அந்த ஊருக்கும் அந்த தெருக்கும் பெருமை சேர்த்தவர்களின் பெயரை வைப்பது சிறந்ததாக இருக்கும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளுக்கு Chithirai One Media-வை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் உங்கள் வினோத் துரைராஜ்.